அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்லாஹ்வினுடைய அருள் பொழியக்கூடிய Ramadan மாதத்தில் இருக்கோம். அல்லாஹ் தனது குர்ஆனில் பேசின 67வது அத்தியாயம் சூரா முல்க் அப்படிங்கிற சூறாவில் தபாரக் அல்லதி பி யதிஹில் முல்க் வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா வஹுவல் அசீசுல் கஃபூர் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் பேசுகிறான். இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னு சொன்னான், அல்லாஹ்வினுடைய வல்லமையை பற்றி பேசுகிறான். அதுக்கடுத்து மரணத்தையும், அதாவது மௌத்தையும் வாழ்வையும் ஹயாத்தையும் நான் தான் படைச்சிருக்கேன். எதுக்கு படைச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னால், உங்களில் அழகிய செயலுடையவர், சிறந்த செயலுடையவர் யார் அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக நான் படைச்சிருக்கேன். நான் மன்னிக்கக்கூடியவனாகவும் சர்வ வல்லமை படைச்சவனாகவும் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். அழகிய செயல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி மௌத்தையும் ஹயாத்தையும் நான் படைச்சிருக்கேன் அப்படிங்கிறான். மௌத்தையும் ஹயாத்தையும் படைச்சதுக்கான நோக்கத்தை அல்லாஹ் சொல்கிறான். பர்பஸ் அல்லாஹ் எக்ஸ்பிளைன் பண்ணுறான். அந்த இடத்துல எந்த ஒரு விஷயத்தையும் அல்லாஹ் பர்பஸோட படைச்சிருக்கான். சும்மா படைக்கல, அல்லாஹ் ரேண்டமாக படைப்போம் அப்படின்னு படைக்கல. எல்லாத்துக்குமே ஒரு பர்பஸ் இருக்குது. அப்போ அழகிய செயலுக்கு முன்னாடி அதை சொல்கிறான். மௌத்தையும் வாழ்வையும், மௌத்தையும் ஹயாத்தையும், மரணத்தையும் ஹயாத்தையும் நான் படைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். எதுக்குன்னா அழகிய செயல். அழகிய செயல் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கணும். அழகிய செயல் அப்படின்னா ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை நாடி, அல்லாஹ்வினுடைய விருப்பத்தை நாடி நம்ம செய்கிறோமா அப்படின்னு பார்க்கணும். நிறையா நான் தொழுகிறேன், நிறையா நான் அமல் செய்கிறேன், எக்கச்சக்கமாக நான் வந்து அல்லாஹ்வுக்கு பிடிச்சமான செயல் செய்கிறேன், அப்படி கிடையாது. ஒரு சின்ன செயல், ஒரு குறைஞ்ச எண்ணிக்கையில் உள்ள செயல், ஒரு 2 ரக்காயத்து தொழுகை, அல்லது வந்து என்ன சொல்கிறது, ஒருத்தருக்கு தர்மம் செய்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஒரு அமல், அந்த ஒரு நல்ல செயல் வந்து அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை நாடி, அல்லாஹ் எனக்கு கூலி தருவான், அல்லது தொழுகிறோம் அல்லாஹ் என்னைய பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படி நினைச்சு நம்ம செய்கிறோமா, அதுதான் அழகிய செயல். நான் நிறைய தொழுகிறேன் அப்படின்னு காமிக்கிறதுக்காக தொழுகிறது வந்து அழகிய செயல் கிடையாது. அல்லது நான் வந்து தொழுகையாளி அப்படின்னு சொல்லி இந்த உலகத்துல ப்ரூவ் பண்றதுக்கோ, அல்லது நிறைய பேர் என்னை பேசணும், கொட்டை வள்ளல், அவர் மாதிரி நோன்பு வைக்க முடியாது, அவர் மாதிரி தர்மம் கொடுக்க முடியாது, அந்த மாதிரி அழகிய செயல் கிடையாது. அழகிய செயல்னா குறைஞ்ச எண்ணிக்கையில, குறைஞ்ச அளவுல, குவாலிட்டியா, அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய குவாலிட்டியோட செய்யறதுக்கு பேர் தான் அழகிய செயல். அப்படிப்பட்ட செயலுடையவர்கள் யாரு அப்படிங்கிறத நான் வந்து சோதிச்சு பார்க்கறதுக்காகவும் டெஸ்ட் பண்றதுக்காகவும் தான் மௌத்தையும் வாழ்வையும் நான் படைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அந்த வசனத்துல பேசுறான். அப்படிப்பட்ட அழகிய செயலை செய்யக்கூடிய நல்ல மனிதர்களா அல்லாஹ் வந்து என்னையும் உங்களையும் ஆக்குவானா என்று அல்லாஹ்ட்ட கேட்டவனா இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
मेरे मौला, मेरे मौला।